வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். இன்றைய வீடியோவில் நாம் ஒரு அதிசய நகரம் பற்றி பார்க்க இருக்கிறோம். வீடியோவை முழுசா பாருங்க, நிச்சயமா உங்கள் மனதை தொடும் என்பதை நம்புகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகின் பழைய பாலைவனம் உலக அதிசய நகரமாக மாறி நிற்கிறது. அதுவே அழகிய துபாய் ஆகும். துபாய் வரலாறு சொன்னால் அது ஒரு வியப்பாக இருக்கும். ஒரு காலத்தில் இது ஒரு சாதாரண மீனவர் கிராமம். துறைமுகம் இருந்ததால் சின்ன சின்ன வியாபாரம் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எண்ணெய் கிடைத்ததும் எல்லாமே மாறிவிட்டது. இன்னும் ஒரு சிறப்பை சொல்ல வேண்டுமானால் துபாய் எண்ணெயை மட்டும் நம்பி வரவில்லை. வர்த்தகம், சுற்றுலா, விமான போக்குவரத்து, ரியல் எஸ்டேட் இதெல்லாம் துபாயின் வளர்ச்சிக்கு பெரிய காரணங்கள். துபாயின் சில முக்கிய இடங்கள் முதலில் பார்க்கலாம். முதலில் புர்ஜ் கலிபா, உலகின் முதல் உயரமான கட்டிடம். இதன் உயரம் எண்ணூத்தி இருபத்தி எட்டு மீட்டர், நூத்தி அறுபது மாடி. இது ஒரு நகரத்துக்கு பெருமை மட்டுமல்ல, இது ஒரு உலக சாதனை. அடுத்தது பாம் ஜுமேரா, கடல் மேலேயே மனிதன் உருவாக்கிய பேரிச்ச மர தீவு. இதுல லக்ஸரி வில்லேஜ், ஹோட்டல், பீச் எல்லாமே உண்டு. இதுல நமது ஹாலிவுட் பிரபலங்கள் நிறைய உள்ளனர். துபாய் மால். துபாய் மால் பற்றி சொல்லாமல் விட முடியாது. இது வெறும் ஷாப்பிங் மால் இல்லை, இது ஒரு உலகம். அக்வேரியம், ஸ்கேட்டிங், ஆயிரம் கடைகள் இருக்கு. என்ன வேணும்னாலும் கிடைக்கும். துபாய் போலீசாருக்கு ஃபராரி போன்ற உயர் ரக கார்களும் உண்டு. துபாயின் அழகு அவர்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம்தான். இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் இங்கு எல்லா மதத்தையும் மதிக்கிறாங்க. இந்து கோவில்கள், தேவாலயங்கள், குருத்வாரா அப்படி எல்லாமே இருக்குது. மக்கள் தொகையை சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. துபாயில உள்ளவர்களின் எண்பத்தஞ்சு பர்சன்ட் நபர் வெளிநாட்டவர்கள். அதாவது இது ஒரு சர்வதேச நகரம்.
இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், பிலிப்பைனர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் எல்லோரும் துபாயில் வாழ்கிறார்கள். துபாய் ஒரு கனவு சுற்றுலா மாதிரிதான். வருடத்திற்கு ஒன்றரை கோடிக்கு மேல் சுற்றுலா பயணிகள் வராங்க. இவர்களின் எதிர்கால திட்டங்கள் என்ன? அதாவது துபாய் அரசின் எதிர்கால திட்டங்கள். துபாய் முதல் அபுதாபி வரைக்கும் பன்னிரண்டு நிமிடத்தில் பயணம் செய்ய விரைவு ரயில் திட்டம் உருவாக்கப்பட இருக்கிறது. அடுத்ததாக அனைத்து நகரங்களும் ஸ்மார்ட் சிட்டிகளாகவும் ஏனைய வசதிகளும் கொண்ட சிட்டிகளாகவும் உருவாக்க இருக்கிறார்கள். துபாய் ஒரு கனவுகளை நினைவாக்கும் நகரம். பாலைவனத்தில் இருந்தாலும் வளர்ச்சி, தொழில்நுட்பம், ஒழுங்கு எல்லாமே உயர்ந்த மட்டத்தில் தான் இருக்கும். இது துபாயின் பெருமை. இங்க பெருமையை சொல்லணும்னா இன்னும் வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் மிகவும் பாதுகாப்போடவும் மன திருப்தியோடவும் வாழ்ந்து வருகிறார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உருவாக்கப்படுகிறது. இங்கே மருத்துவங்கள் மிக சிறப்பாகவே இங்கு வழங்கப்படுகிறது. இது எல்லாமே துபாயின் பெருமையில் இது அனைத்தும் சேரும். நண்பர்களே, உங்களுக்கு துபாயில் பிடித்தது என்ன என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். துபாயில் யாரும் இருக்கிறீர்களா என்பதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை துபாய் வரலாறு மற்றும் துபாயின் பெருமைகளை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இந்த அதிசய துபாயில் தமிழர்களின் நிலை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு முறை லைக் ஷேர் பட்டனை மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.